Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8th Tamil புக்கில் இயல் 1 இலக்கணம் எழுத்துக்களின் பிறப்பு. ஆக்சுவலாக இது வந்து எல்லாருமே படிப்போம். பட் என்னென்னா இது படிக்கும்போது ஞாபகம் இருக்கும். தனியாக ஒரு கொஸ்டினாக பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வராது. அதாவது மொத்தமாக இப்போ பார்த்துட்டு மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு எல்லாம் வரிசைக்காக எங்கெங்கே பிறக்கும் அப்படின்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியும். பட் தனியாக கொஸ்டினில் ஏதாவது ஒரு லெட்டரை மட்டும் கொடுத்துட்டு இந்த எழுத்து பிறக்கும் இடம் இல்லை பொறுத்துக அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி படித்தா மறக்காது அப்படின்ற மாதிரி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 இருக்குது. இதில் உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. ஸோ டோட்டல் வந்து 247 தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. ஓகேவா? இதில் உயிரெழுத்துக்கள் நமக்கு தெரியும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ வர. மெய்யெழுத்துக்கள் இந்த வரிசை வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இக்கு கடி. ஏன்னா இப்போ நம்ம தமிழ் நியூ சிலபஸ் படி அகர வரிசையில் எழுதுக ரொம்பவே முக்கியமான டாபிக்னு கூட சொல்லலாம். ஸோ 2 மார்க்கு கண்டிப்பாக அதில் வர மாதிரி இருக்கும். தமிழில் ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு மெய்யெழுத்துக்கள் வரிசைக்காக எழுத கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நம்ம இது படிச்சிருப்போம்ல, இடையினம், வல்லினம், மெல்லினம். ஸோ அதை எப்படி சொல்லுவோம்? கசட தவிர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வரல இடையினம் அப்படின்னு சொல்லுவோமா? ஃபர்ஸ்ட் அந்த கசட தவ ரே மட்டும் லாஸ்ட்ல வரும். ஓகேவா? கசட தப அதை வரிசைக்காக எழுதிக்கோங்க. எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு லெட்டர் விட்டு அடுத்து ஞனன நமன அதை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல எரள வரல ஃபுல்லாக எழுதிட்டு லாஸ்ட்ல அந்த இரு இன்னு. ஓகேவா?
நம்ம இந்த மாதிரி சொல்லுவோம்ல, கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வரல இடையினம். ஸோ இதுல இருந்து மெய்யெழுத்துக்கள் எப்படி ஃபார்ம் பண்ணுறதுனா, ஃபர்ஸ்ட் அந்த கசட தபவை அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ கசட தபர அந்த ரே மட்டும் லாஸ்ட்ல எழுதிக்கலாம், எழுத வேண்டாம். அதுக்கடுத்து அந்த மெல்லினத்தில் இருக்க நனன நமன, ஓகேவா? அந்த ந எழுத வேண்டாம். அதுக்கப்புறம் இடையினம் அப்படியே வரிசைக்காக எழுதிக்கோங்க. லாஸ்ட்ல அந்த ராவும் நாவும் எழுதுனீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் 18 வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு மெய்யெழுத்துக்களில் கன்ஃபியூஷன் வராது. அப்புறம் அந்த அகர வரிசை கேட்பாங்க இல்லையா, அதுவுமே நீங்கள் கன்ஃபியூஷன் இல்லாமல் போடலாம். இன்னொன்று என்னென்னா, இணை எழுத்துக்கள் நம்ம படிப்போம்ல, இக்குக்கு இங்கு இணை எழுத்து, இச்சுக்கு இஞ்சு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இந்து. ஸோ அதுக்குமே நீங்கள் இப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும்.
ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. இப்போ ஏன் நம்ம இதை பார்க்கோம் அப்படின்னா, நம்ம இந்த எழுத்துக்கள் தான் எங்கே எங்கே பிறக்கு, அதாவது நம்ம உடம்புல இருந்து எந்த இடத்துல இது பிறக்கு, அப்படி என்ன முயற்சியால் பிறக்கு அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? எழுத்துக்களின் பிறப்பு ஃபர்ஸ்ட் பாருங்க, எழுத்துக்களின் பிறப்பு வந்து 2 வகையாக இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று இடப்பிறப்பு, இன்னொன்று வந்து முயற்சி பிறப்பு அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஸோ பிறப்பு உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது என்னென்ன பிளேஸ்னா மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய 4 இடங்களுள் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இதனையே எழுத்துக்களின் பிறப்பு என்பர். எழுத்துக்களின் பிறப்பினை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என 2 வகையாக பிரிப்பர். ஸோ எழுத்துக்களுடைய பிறப்பு எப்படி இருக்குன்னா இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. ஏன்னா நம்ம இப்போ இருக்க நியூ சிலபஸில் ஈச் அண்ட் எவ்ரி லைன் முக்கியம்தான். எப்படி வேணாலும் கேட்கலாம். கூச்சு 1 கொடுத்துட்டு எழுத்துக்களின் பிறப்பு, இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இரு வகைப்படும்ட்டு கூச்சு 2 வேற கொடுக்கலாம். ஸோ ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நமக்கு முக்கியம்தான். கான்செப்ட் ரொம்ப மெயினாக படிக்கணும். ஸோ எழுத்துக்களின் பிறப்பு 2 வகைப்படும், இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. ஓகேவா? ஃபஸ்ட்டு எழுத்துக்களோட இடப்பிறப்பு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஈஸி தான், நம்ம ஈஸியாக ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ உயிர் வந்து எப்படின்னா நம்ம இப்போ கழுத்தை பிரித்து நெரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் வந்து போயிடும். கழுத்தை பிடிச்சி நெரிச்சோன்னா அவங்க இறந்துருவாங்கல்ல. ஸோ உயிர் அப்படின்றது கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. அதாவது உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. நெக்ஸ்ட் வல்லின மெய்யெழுத்துக்கள் 6ம் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதாவது வல்லினம்னா மீனிங் என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேவா? ஸ்ட்ராங் அப்படின்னா நம்ம இந்த இதில் பார்ப்போம்ல, போருக்கு போகும்போது எல்லாரும் இந்த கேடயம், ஒரு பாதுகாப்பு கருவி மாதிரி அணிஞ்சிருப்பாங்கல்ல மார்புல. ஸோ அந்த வலிமையான இது தாங்குறது எல்லாமே மார்பு, வல்லினம் மார்பு. அப்படி இல்லைன்னா கஜினியில வர சாங்கை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, வல்லினம் மார்பில் கண்டேன்னு வரும்ல, அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால போருக்கு வலிமையான பகுதியெல்லாம் மார்புல அணிஞ்சிட்டு போவாங்க. ஸோ வல்லினம் மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது. நெக்ஸ்ட் மெல்லினம். மெல்லு ஸ்மெல்லுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்மெல் பண்ணி பார்க்கறது எதுல பார்ப்போம்? மூக்குல தானே. ஸோ மெல்லினம் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது. இடையின மெய்யெழுத்துக்கள் 6ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. அதாவது நம்ம தலைக்கும் உடம்பு பாகத்துக்கும் இடையில இருக்கிறது கழுத்து. ஸோ அந்த இடையினமும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. உயிர்னா கழுத்து, வல்லினம்னா மார்பு, மெல்லினம்னா மூக்கு, இடையினம்னா கழுத்து. ஓகேவா? ஆயுத எழுத்து வந்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. அதாவது ஒரு நல்ல ஆயுதத்தை எடுத்து தலையில அடிச்சோம்னா இதாயிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயுதம்னா தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஸோ இடப்பிறப்பு இவ்வளோதான், ஈஸி தான். நெக்ஸ்ட் வந்து முயற்சி பிறப்பு பார்க்கலாம். முயற்சி பிறப்புமே ஈஸி தான். பட் என்ன அப்படின்னா நம்ம தனியாக கொஸ்டினாக பார்க்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி படிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். முயற்சி பிறப்பு. இப்போ ஃபர்ஸ்ட் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்ல அ, ஆ இந்த ரெண்டுமே நம்ம நார்மலாக வாயை திறந்து ஒழிச்சாலே பிறக்கும். அதாவது இதுல என்ன அப்படின்னா சில எழுத்துக்கள் வந்து நமக்கு சொல்லி பார்க்கும்போதே தெரியும். பட் சில எழுத்துக்கள் வந்து நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகும். உயிரெழுத்துக்களை விட மெய்யெழுத்துக்கள்ல தான் அது கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நம்ம பார்க்கலாம். அ, ஆ இரண்டுமே வாய் திறக்கிறதுனாலே பிறக்கிறது.
அதுக்கப்புறம் இ, இ, ஏ, ஏ, ஐ இந்த ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கிறது. அதாவது உயிரெழுத்துக்கள் எல்லாமே வாய் திறத்தல் அப்படின்றது வரும். அது கூட எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா நாக்கோட அடி ஓரம் இருக்குல்ல, அது வந்து மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கிறது. நெக்ஸ்ட்டு உ, உ, ஓ, ஓ, ஔ. இந்த நம்ம இது நம்ம நார்மலாக சொல்லும் போதே நம்ம வந்து லிப்ஸை வந்து வாயை வந்து குவிப்போம். ஓகேவா? ஸோ அதுதான் அது வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கிறது. ஸோ ஆ ஆ ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்மலாக வாய் திறக்கிறதுனால பிறக்கிறது. நெக்ஸ்ட்டு உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த ஐந்து எழுத்துக்களும் வாய் திறக்கிறதோட நம்ம இதழ்களை வந்து குவிக்கிறதுனால பிறக்கிறது. ஸோ இது போக மிச்சம் இருக்க அஞ்சு எழுத்து வந்து வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடியோரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் மெய்யெழுத்து பார்க்கலாமா? மெய்யெழுத்துக்கள் ஃபர்ஸ்ட் இக்கு இங்கு. இது வந்து எப்படின்னா நம்ம இதில் பார்த்தோம்ல அந்த ஆர்டர் படி வரும். இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து. ஸோ இந்த ஆர்டர் படி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது இக்கு இங்கு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இக்கு இங்கு அதுதானே ஃபர்ஸ்ட் எழுத்து மெய்யெழுத்துக்கள்ல. அப்போ மொத அடியே அதுதான், இக்கு இங்கு தான் முதல் அடி. முதல் அடியை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இந்த பொருந்துவதால் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வேண்டாம். ஃபர்ஸ்ட் நமக்கு எது ஞாபகம் இருக்குன்னா நாவின் முதல் அன்னத்தின் அடி. ஓகேவா? இதுல வந்து அன்னத்தின் முதல் அப்படின்றது வராது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நாக்கு தான் வரும். ஸோ நாவின் முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி. இக்கு இங்கு தான் மெய்யெழுத்துக்கள்ல ஃபர்ஸ்ட் எழுத்தா இருக்கு. ஓகேவா? அப்போ முதல் அடியே அதுதான். முதல் அடினா நாவின் முதல் அன்னத்தின் அடி. ஓகேவா? நெக்ஸ்ட் இச்சு இஞ்சு. இது எப்படி இருக்குன்னா இக்கு இங்கு ஃபர்ஸ்ட், இச்சு இஞ்சு இடையில இருக்கு, அதாவது செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஓகேவா? செகண்ட் பிளேஸ்ன்றதை நம்ம இடைப்பகுதின்னு எடுத்துக்கிட்டோம். அதாவது எப்படி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இதுக்கும் மூணாவது இதுக்கும் இடையில இருக்கு, சென்டர்ல இருக்கு. இதை பார்த்தீங்க அப்படின்னா இக்கு இங்கு ஃபர்ஸ்ட் இருக்கு, அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து இட்டு இன்னு இருக்கு. இந்த இதுக்கு நடுவுல தான் இச்சு இஞ்சி இடையில இருக்கு. ஓகேவா? ஸோ இடையில இருக்கிறதுனால இடை இடைன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதனால் பிறக்கிறது. இக்கு இங்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறதுனால முதல் அடி. ஓகேவா? நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இஞ்சி இடையில இருக்கிறதுனால ரெண்டுமே இடை, நாவின் இடைப்பகுதி அன்னத்தின் நடுப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து மூணாவது இருக்கிறதுக்கு வந்து நுனி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இது என்னது? ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்துக்கு முதல் அடி, ரெண்டாவது எழுத்துக்கு இடையில இருக்கிறதுனால இடை இடை, மூணாவது இதுக்கு நுனி நுனி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இட்டும் இன்னும் நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கிறது. ஓகேவா? இட்டு இன்னு நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து இத்து இந்து. இந்த இத்து இந்து என்னன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, சில எழுத்துக்கள் வந்து நம்ம சொல்லி பார்க்கும்போதே தெரியும், பட் சில எழுத்துக்கள் வந்து தெரியாது. மேலே சொன்ன அந்த 6 எழுத்துக்களும் நம்ம சொல்லி பார்க்கும்போது நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னா வராது. அதனால அதுக்கு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு இங்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறதுனால முதல் அடி, இச்சு இஞ்சி இடையில இருக்கிறதுனால இடை இடை, இட்டு இன்னு தேர்டு இருக்கிறதுனால நுனி ஞாபகம் வச்சு போட்டுக்கோங்க. இத்து இந்து நம்ம நார்மலாக ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போதே நம்ம நாக்கின் நுனி வந்து மேல்வாய் பல்லின் அடியை பொருந்துவதால் பிறக்கும். நம்ம நீங்கள் இதை இத்து இந்து வந்து நார்மலாக நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும். இத்து இந்து அப்படின்னு சொல்லும்போது நாக்கின் நுனி வந்து மேல்வாய் பல்லின் அடியை பொருந்தும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்பு இம்மு. இது நீங்கள் நார்மலாக ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ரெண்டு லிப்ஸும் வந்து பொருந்தும். அதாவது மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கிறது இப்பு இம்மு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஈ பாருங்க. ஈ வந்து என்னன்னா நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. ஈக்கு வந்து நீங்கள் நம்ம ஈயை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஈ பூச்சி சொல்லுவோம்ல, உயிரெழுத்துக்களில் வர ஈ. ஈ வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அடிச்சு விட்ருவோம். ஸோ அடி அடின்னு வர்றது ஈ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்கு வந்து நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. ஏன்னா ஈ வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு சரியாக தெரியாது. ஸோ அதனால ஈ அப்படின்னா நீங்கள் அடியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈ வந்துச்சுன்னா ரெண்டுமே அடி அடின்னு வரும். நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. ஓகேவா? அடுத்து இர்ரும் இல்லும். இது வந்து எப்படின்னா நம்ம லகரம் அப்படின்னு வந்தாலே சிறப்பு லகரம். அதாவது இது வந்து வருடுவதால் அந்த வார்த்தையே இந்த லகரத்துக்கு தான் வரும். ஓகேவா? ஸோ இன்னொன்று இந்த ரேவையுமே நம்ம சிறப்பு ரகரம் அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நுனி வருடுவதால், வருடுவதால் அப்படின்ற வார்த்தை வந்தாலே இந்த ரகரமும் லகரமும் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னா இல்லு. இந்த இல்லு வந்து நம்ம லே பார்க்கும்போது எதுக்கு வரும்னா லட்டு அப்படின்னு வரும். லட்டு அப்படின்னா நமக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம நெருங்குவோம். லட்டு சாப்பிட எல்லாரும் ஆசைப்பட்டு நெருங்குவோம். ஸோ இந்த லகரத்துக்கு வந்து மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த லகரம் ரெண்டுத்துக்குமே மேல்வாய் மேல்வாய்ன்னு தான் வரும். அப்போ அந்த தடித்து நெருங்குவதால் தடித்து தடவுவதால் வந்து கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ லட்டுக்கு வந்து லகரத்துக்கு லட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. லட்டுனா நம்ம நெருங்கி ஆசைப்பட்டு போவோம். ஸோ அந்த தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. பள்ளிக்கு வர லகரம் அடுத்து இருக்குது வந்து பள்ளிக்கு வர லகரம். பள்ளிக்கு போகிறதுனா ஸ்கூலுக்கு போகிறதுனா கொஞ்சம் சோம்பரையாக இருக்கும், தடவி தடவி போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுதலால் பிறக்கிறது. நெக்ஸ்ட் இவ்வு. இவ்வு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இந்த வடிவேல் செந்தில் காமெடி ஒன்று வரும் லவ் அப்படின்ட்டு, அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இவ் அப்படின்றது மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. ஸோ எல்லாம் முடிஞ்சது. இப்போ மிச்சம் இருக்குது இர்ரும் இன்னும். ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மளை வந்து லாஸ்ட்டில் போட்டுருவாங்க. அதாவது ரொம்ப மிகவும் பொருந்துவதால் இதை தூக்கி லாஸ்ட்டில் போட்டாங்க. ஓகேவா? நுனி இரு இன்னு ரெண்டுமே மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு 2 டைம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாது. இதுக்கு வந்து இது வராது, இதுதான் வரும், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கிளியராக இருக்கும். ஓகேவா? இன்னொரு டைம் பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு இடப்பிறப்பு. உயிர்னா கழுத்து, வல்லினம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது மார்பு. நெக்ஸ்ட்டு மெல்லினம் மெல்லு ஸ்மெல்லு. ஓகேவா? மூக்கு. இடையினம் கழுத்து, ஏன்னா அதுதான் உடம்புக்கும் தலைக்கும் இடையில இருக்கு. ஆயுதம் தலை. ஓகேவா? அடுத்து முயற்சி பிறப்பு.
அ, ஆ இந்த ரெண்டுமே நார்மலாக வாய் திறக்கிறதுனாலே பிறக்குது. இ, இ, ஏ, ஏ, ஐ இது இந்த ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரம் மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கிறது. நெக்ஸ்ட்டு உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் மெய்யெழுத்துக்கள். இக்கு இங்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுனால நாவின் முதல் அடி. ஸோ நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இஞ்சி இடையில இருக்கிறதுனால நாவின் இடை அன்னத்தின் இடை. நெக்ஸ்ட் இட்டு இன்னு தேர்டு பேருன்றதுனால நுனி ஞாபகம் வச்சுக்க சொன்னோமா? ஸோ நாவின் நுனி அன்னத்தின் நுனி. ஓகேவா? இத்து இந்து நம்ம சொல்லி பார்க்கும்போதே தெரியும், மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கிறது. சேம் இப்பும் இம்மும் நம்ம இது ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போதே நம்ம ரெண்டு லிப்ஸுமே கனெக்ட் ஆகும். மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கிறது. ஈ வந்தால் அடிதான். ஸோ ஈ வந்து நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இரு இல்லு ரெண்டுமே சிறப்பு லகரம் சொல்லியிருக்கோம்ல. ஸோ நுனி வருடுவதால், அதுக்கு மட்டும்தான் அந்த வருடுவதால் அப்படின்ற வார்த்தை வரும். இல்லுனா லட்டு, தடித்து நெருங்குவதால், மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. நெக்ஸ்ட் இல்லு, பள்ளிக்கு வர இல்லு, பள்ளிக்கு போக சோம்பரப்பட்டு தடை தடவி போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுதலால் பிறக்கிறது. இவ் வந்து மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இவ்வு நீங்கள் நார்மலாக ப்ரொனவுன்ஸ் பண்ணாலே வந்துடும். இரு இன்னு அது ரொம்ப பெர்ஃபெக்ட், மிகவும் பொருந்துவதால் லாஸ்ட்ல தூக்கி போட்டாங்க, அது மட்டும்தான் மிச்சம் இருக்கு. ஓகேவா? சார்பெழுத்துக்கள் எல்லாமே அதோட முதல் எழுத்துக்களை பேஸ் பண்ணி தான் பிறக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த மொழித்திறன் பயிற்சி சேர்த்து பார்த்துடலாம். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எது? உ, உ ஆப்ஷன் ரெண்டாவது ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட்டு ஆயுத எழுத்து, ஆயுதம் தலை, தலையில் ஆயுதத்தை வச்சு அடிச்சா அவ்வளோதான். ஸோ தலை. ஓகேவா? வல்லினம் மார்பு. ஓகேவா? மூணாவது வந்து வல்லினத்துக்கு வந்து மார்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பாருங்க, நாவின் நுனி அன்னத்தின் நுனி, அந்த கொஸ்டின்லாம் நமக்கு தேவையில்லை. நுனி நுனின்னு வந்தால் என்னது? தேர்டு சொன்னோமா? தேர்டு இருக்க எழுத்து பேர் என்னது? ஃபர்ஸ்ட் இக்கு இங்கு, ரெண்டாவது இச்சு இஞ்சு, மூணாவது இட்டு இன்னு. ஸோ தேர்டு இருக்குது நுனி நுனி இட்டு இன்னு. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அந்த ஷார்ட்கட் படி போகும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் வந்து இ இட்டு இன்னு. நெக்ஸ்ட்டு கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ்வு. இது எல்லாமே நீங்கள் சொல்லி பாருங்க. இப்பு இம்மு வந்து ரெண்டு இதழுமே பொருந்தணும். ஓகேவா? ஈ வந்தா அடி அடி. இவ்வுனா என்னது? கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ்வு. அடுத்து இந்த பொறுத்துக்க பாருங்க. இக்கு இங்கு ரொம்ப இந்த பொருந்துவது அது எதுவுமே வேண்டாம். இக்கு இங்கு ஃபர்ஸ்ட் வர்றது என்னது? முதல் அடி. அப்போ நாவின் முதல் அன்னத்தின் அடி, தேர்ட் இருக்க ஆப்ஷன். இச்சு இஞ்சி என்னது? இடை இடை. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு என்னது? மூணாவது நுனி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நாவின் நுனி அன்னத்தின் நுனி. நாலாவது இத்து இந்து ஒரு ஆப்ஷன் மிச்சம் இருக்குது. நாவின் நுனி மேல்வாய் பள்ளின் அடி. ஸோ ஆன்சர் என்ன வரும்? 2 4 1 3. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி படிச்சீங்கன்னா உங்களுக்கு இப்படி கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதை மாதிரி வேறு என்ன வீடியோக்கு இலக்கணத்தில் ஷார்ட்கட் வேணும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை அப்லோட் பண்ணுறேன். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.